To Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகனாலே பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டு தான் அதிகமாக கிடைக்கும் அம்மா இருந்த காலகட்டத்தில். இப்போ அதுக்கு சாத்தியமாக கேட்டிங்கன்னா இப்பயும் கிடைக்கும். எம்ஜிஆர் நம்பி ஓட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து இழந்துட்டார்ன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. கான்ட்ரவர்சியாக பார்த்தீங்கன்னா திமுக சொந்தங்கள்லாம் வந்து பேசியிருந்தாங்க. ஓசின்னு சொன்னது பொன்முடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கதிரானந்த் வந்து 1000 ரூபாவில் ஃபேர் அண்ட் லவ்லி பூசிக்கிறீங்களா அப்படின்றது கேட்டதெல்லாம் இதெல்லாம் அடித்து நகர்த்திருக்கணும். பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் இல்லை. ஏன்னா எடப்பாடி அணியிலேயே ஏகப்பட்ட அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுக ஓட்டுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும்ன்றாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா அதிமுக, பிஜேபி, அமமுக கூட்டணி வச்சிருந்தா நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சி இருந்திருப்பார். ஸோ எதனால் அதை வந்து மறுத்துட்டான்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஓபிஎஸ் வந்து வெளியேற்றுறதுக்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் போயிருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ ஓபிஎஸ் நீக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு. டிடிவி தினகரன் உள்ள வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தை பண்ணக்கூட முடியான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தனால தான் அந்த கூட்டணியே வேணான்ட்டார். இல்லைன்னா அமமுகவோட பார்த்தீங்கன்னா அதிமுக, பிஜேபி எல்லாருமே இணைஞ்சு ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. 2021 ஆளுங்கட்சியாக வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் திருப்பியும் ஆயிருப்பார். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய லெவலில் அதிமுகவில் உட்கட்சியை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமமுக வளருதான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துட்டே வருது. அவங்க ஓட்டு சதவீதம் சரி. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் ஜெயிக்கிற பட்சத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய லெவலில் வாக்கு வங்கியை தக்க வச்சுக்குவாங்கன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.